அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kavina Classes. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T N P S C எக்ஸாமினேஷனில் லேட்டஸ்ட்டாக கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷினை எப்படி ஈஸியாக சால்வ் பண்ணுறது அப்படிங்கிற ஷார்ட்கட் மெத்தட் தான் பார்க்க போகிறோம். வாங்க கொஷின் பார்க்கலாம். என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஓர் அசலானது நான்கு ஆண்டுகளில் இரண்டு மடங்காகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு அசல் தொகை வந்து இருக்குது. ஸோ அந்த அசல் தொகை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நாலு ஆண்டுகளுக்கு அவங்க முதலீடு செய்யும் போதில் அந்த அசல் தொகை வந்து அவங்களுக்கு இரண்டு மடங்காக கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சரியா? என்ன கண்டுபிடிக்க சொல்கிறாங்க? எனில் வட்டி வீதத்தை காண்க. வட்டி வீதம் போட்டிருப்பாங்க இல்லையா, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், அது ஆறு தான் என்ன அப்படிங்கிறத நம்மளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நம்ம வந்து அசலை வந்து பி அப்படின்னு எடுத்து இரண்டு மடங்கு ஆகிறது அப்படின்னா டூ பி அப்படின்னு வருது அப்படிங்கிற மாதிரி நம்ம போட்டு இதை பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் ஃபார்முலாலையும் போடலாம். ஸோ அப்படி போடாமல் ஷார்ட்கட் மெத்தட்லேயே போட்டாலும் நம்மளுக்கு ஈஸியாக ஆன்சர் கிடைக்கும். ஸோ அதை எப்படி போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு சின்ன ஃபார்முலா மட்டும் படிச்சுக்கோங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ஆர் ஈக்குவல் டு மடங்கு மைனஸ் ஒன்று இன்ட்டு நூறு அப்படிங்கிறத இந்த ஷார்ட்கட்கான ஃபார்முலா. என் அப்படிங்கிறது நம்பர் ஆஃப் இயர்ஸ், எத்தனை ஆண்டுக்கு முதலீடு பண்ணுறோன்னு இருக்கோம் இல்லையா, அதை குறிக்கும். ஆர் அப்படிங்கிறது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், வட்டி வீதம் எவ்வளோ அப்படிங்கிறத குறிக்கும். இந்த மடங்கு எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு கொஷின்லேயே எத்தனை மடங்காகிறதுன்னு கொடுத்துருப்பாங்கல்ல, அதை நம்ம எங்கே போடணும். அதுக்கப்புறம் ஃபார்முலாலேயே மைனஸ் ஒன் இன்ட்டு நூறு அப்படிங்கிறது இருக்குது. சரியா? இப்போது இதில் இருக்க எல்லா டேட்டாவுமே நம்மளுக்கு கொடுத்துட்டு ஒன்று மட்டும் கொடுக்காம வச்சுருப்பாங்க, அதான் நம்ம இதில் கண்டுபிடிக்கணும். வாங்க சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு என் போடணுமா? நான்கு ஆண்டுகள்னு கொடுத்துருக்காங்களா, அப்போது நாலு அப்படின்னு போட்டாச்சு. அடுத்தது ஆறு இருக்குது, ஆறு தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம், அதனால ஆறை அப்படியே போட்டுக்கலாம். அடுத்து என்ன போடணும்னு பாருங்கள். ஈக்குவல்ட்டுக்கு அடுத்து மடங்கு மைனஸ் ஒன் அப்படின்னு இருக்குது. நம்மளுக்கு இங்கே இரண்டு மடங்குன்னு கொடுத்துருக்காங்க. இரண்டு மடங்குனா நம்மளுக்கு ரெண்டு மைனஸ் ஒன்றுன்னு வருமா? ரெண்டு மைனஸ் ஒன்று என்ன ஆகும்? ஒன்று அப்படின்னு வரும். அப்போது அடுத்து என்ன இருக்குது? இன்ட்டு நூறுன்னு இருக்குது. அப்போ ஒன்று இன்ட்டு நூறு என்னப்பா? நூறு தானே. அப்போ ஈக்குவல்ட்டுக்கு அப்புறம் நம்மளுக்கு நூறு அப்படின்னு வந்திருக்கு. சரிங்களா? ஸோ எத்தனை மடங்கு கொடுத்துருக்காங்களோ அதை டேரெக்டாக அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணி ஃபார்முலா இருக்கப்படி நம்ம மைனஸ் பண்ணி மல்டிப்ளை பண்ணாலே போதுமானது. இப்போ நம்மளுக்கு என்ன வேணும்னு பாருங்கள். Four into R equal to நூறு அப்படின்னு இருக்குது. இப்போ நம்மளுக்கு ஆர் மட்டும்தான் வேணும். அப்போ ஆரை மட்டும் இந்த பக்கம் வச்சிடலாமா? அப்போ இந்த பக்கம் இருக்கிறனால ஈக்குவல்ட்டுக்கு அந்த சைடு எடுத்துகிட்டு போகும்போது இங்கே மல்டிப்ளேல இருக்கிறது ஈக்குவல்ட்டுக்கு அடுத்து நம்மளுக்கு டிவைடாக போகும். அப்போது ஹண்ட்ரட் டிவைடட் பை ஃபோர் அப்படின்னு வருமா? நாலாவே பாட்டிலே அடிச்சு கொடுங்க. நம்மளுக்கு எத்தனை நாளாக நூறு வரும்? இருபத்தஞ்சு நாளாக நூறு அப்படின்னு வருமா? அப்போது அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா இருபத்தஞ்சு அப்படிங்கிறத நம்மளுக்கு கிடைக்கிது. அப்போ ஆரோட வேல்யூ நம்மளுக்கு இருபத்தஞ்சுன்னு வந்திருக்கு. ஆப்ஷனில் எதில் இருக்குன்னு பாருங்கள். ஆப்ஷன் சியில் கொடுத்துருக்காங்க இல்லையா, இருபத்தஞ்சு சதவீதம் அப்படிங்கிறது தான் நமக்கான கரெக்டான ஆன்சர். சரிங்களா? ஸோ இந்த சம்மில் நம்ம முக்கியமாக ஞாபகம் வச்சுக்க வேண்டியது இந்த ஒரே ஒரு ஃபார்முலா தான். என்ஆர் ஈக்குவல் டு மடங்கு மைனஸ் ஒன்று இன்ட்டு நூறு அப்படிங்கிறது தான். ஸோ இதே மாதிரியே வேறு மாடலில் எப்படி சம் கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சம்மில் நம்மளுக்கு வட்டி வீதத்தை காண்கன்னு கொடுத்துருந்தாங்க இல்லையா? இதே மாதிரி வட்டி வீதம் என்னங்கிறத அவங்க கொடுத்துட்டு எத்தனை மடங்காகிறது அப்படிங்கிறதையுமே கொடுத்துருவாங்க. எத்தனை ஆண்டுகள் வந்து தேவைப்படும் அப்படிங்கிறது நம்மளுக்கு கேள்வியாக கேட்பாங்க. அப்பையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இதே ஃபார்முலாவில் எண்ணை மட்டும் வச்சுட்டு மித்த எல்லாத்தையும் சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம ஆன்சர் போட்டு கண்டுபிடிச்சிக்கலாம். அப்போ இந்த மாடலில் கேட்குற ரெண்டு சம்முமே நம்மளால் இதே ஷார்ட்கட் மெத்தட் வச்சு ஈஸியாக சால்வ் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இந்த சம் உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம்ப்பா. இதே மாதிரியே ரெகுலராக சம்ஸ் ப்ராக்டிஸ் பண்ண நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த சம்மில் பார்க்கலாம். Thank you.